இந்த ஒரு விஷயத்தினால யூஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 இயர்ஸ் பையன் செத்து போயிருக்கு. நம்மளுக்கு புறா எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட நம்மளோட பேரண்ட்ஸ்க்கு நம்ம முக்கியம். இப்போ இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா புறா ரக்கி அடிச்சிட்டு இருக்குது உங்களுக்கு.
ரீசெண்ட் டேஸில் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பெட் லவர்ஸ்க்கு ரொம்ப பெரிய ஷாக்கை கொடுத்துருக்கு அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, எங்கே பார்த்தாலுமே புறா வளர்த்தா ஹார்ட் அட்டாக் வருமே அப்படியாம்மா, புறா வளர்த்தா கேன்சர் வருமாமே, புறா வளர்த்தா சீக்கிரமாக செத்துருவாங்களா, இதெல்லாம் என்ன பிரச்சனை, நுரையீரல் ப்ராப்ளம் வரும், அதெல்லாம் உண்மையாக பொய்யா, ஏதாச்சும் சொல்லுங்கள் அப்படின்ட்டு நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுக்குள்ளார நிறைய ரூமர்ஸ் இருக்குது, நிறைய உண்மைகள் இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு கிளியர் எக்ஸ்பிளைன்டு வீடியோ தான் அது. காமனாக புறா வளர்த்தா என்ன ஆகும், புறா வளர்த்ததுனால எதனால் எல்லாருக்கும் இந்த ப்ராப்ளம் வருது, இது வந்து எல்லாருக்குமே வருமா, குறிப்பிட்ட நபருக்கு மட்டும் வருமா அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. எல்லாருக்கும் புரியுற மாதிரி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
Hey fam, I hope everyone is good. I'm good. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன் நம்புறேன். நான் சூப்பராக இருக்கேன். இது வந்து எல்லாருக்குமே ஒரு குட்டி அவேர்னஸ் வீடியோ அப்படின்ட்டு கூட சொல்லலாம். என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம கேஜ் எல்லாம் காமனாக க்ளீன் பண்ணுறப்போ பேர்ட்ஸ் கிட்ட போகிறப்போ மாஸ்க் பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம். ஜாலியாக என்ன நம்ம என்ன பேர்ட்ஸ் கூட இருக்க போகிறோம், ஜஸ்ட் அழகாக ஃபுட் ஃபீட் பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த பூப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூப் நம்ம க்ளீன் பண்ணுறப்போ ஒரு மாதிரி சுரண்டி சுரண்டி க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி சுரண்டி சுரண்டி க்ளீன் பண்ணுறப்ப சின்ன சின்ன தூசி எல்லாம் பார்த்தோன்னா பறக்கிறது ரொம்பவே காமனான ஒரு விஷயம். ட்ரை ஆகிடுச்சுன்னா 100% நம்ம க்ளீன் பண்ணுறப்ப அந்த மாதிரி தூசி எல்லாம் பறக்கும். இதில் என்ன ப்ரோ இருக்குது, அது எல்லாமே காமனான விஷயம் தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தூசி நம்ம இன்ஹேல் பண்ணுறப்போ டேரெக்டாக நம்மளுடைய லங்ஸ்குள்ளார போகுது. லங்ஸ்குள்ளார போயிட்டு அது ஒரு மாதிரி கிளாட் ஆகிட்டு நிறைய டிசீஸ், நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வருது. இப்போ இந்த ஒரு விஷயத்தினால யூஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 இயர்ஸ் பையன் செத்து போயிருக்கான். So I just want to say one thing to all. நம்மளுக்கு புறா எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட நம்மளோட பேரண்ட்ஸ்க்கு நம்ம முக்கியம். ஈவன் உங்களுக்கு புறா எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் உங்களோட பேரண்ட்ஸ்க்கு அதை விட நீங்கள் முக்கியம். ஸோ தயவு செஞ்சு கேஜ் கிட்ட போகிறதுக்கு முன்னாடி மாஸ்க் போட்டு போங்க. நம்ம மாஸ்க் போட்டு போகிறதுனால நம்ம ஒன்றுமே செத்து போயிட்டு போகிறது கிடையாது. அண்டு ஒன் மோர் திங், புறாவுமே வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நீ மாஸ்க் போட்டு ஃபுட் வைக்கிற, நான் என்ன தீங்க தகாதவனா, அது வந்து மீனிங்கே கிடையாது. ஐயோ பேர்ட்ஸ் என்னால் அதை தொட முடியாது, என்னால் அதுக்கிட்ட போக முடியாது அப்படின்றது ரீசனே கிடையாது. சின்ன ஒரு பயம், என்ன ஆகிடும் நம்மளுக்கு, என்ன ஆகிடும் நம்ம. இப்போ இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா புறா ரக்கி அடிச்சிட்டு இருக்கு தெரியுதா உங்களுக்கு. அது ரக்கி அடிச்சிட்டு இருக்கிறப்போ சீரியஸாங்க, I'm not joking, தூசி ஹெவியாக பறக்குது. அந்த ஸ்மெல் அது வர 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 இது எல்லாமே நம்மளுக்கு சுத்தமாக செட் ஆகுது அப்படின்ட்டு சொல்லலாம். 5 ரூபா மாசுக்காக உயிரை பணைய வைப்பேன்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக நான் பணைய வைக்க மாட்டேன், நீங்களும் பணைய வைக்காதீங்க.
இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய நோய் வருதுன்னு சொல்லலாம். கிரிப்டோகோகோசிஸ் அண்ட் ஹிஸ்டோபிளாஸ்மோசிஸ், அது போல் இது எல்லாமே எதுலேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் டிசீஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளுக்கு பாடி உள்ளார இந்த லங்ஸில் இன்ஃபெக்ட் ஆகுது, இது வந்து ஒரு ஃபங்கஸ் மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி ஆகுதுன்றப்போ நம்மளால எந்த ஒரு விஷயமே பெருசாக ரெக்கவர் பண்ண முடியாது. இப்போ தெளிவாக யோசிச்சு பாருங்க, ஒரு 5 ரூபா மாஸ்க் வாங்கி நம்ம செலவு பண்ணுறதுக்காக நம்ம பார்த்துட்டு, செலவு பண்ணுறதுக்காக நம்ம பார்க்க மாட்டோம். 5 ரூபாலாம் ஒரு விஷயமே கிடையாது. நம்மளுக்கு என்னன்னாக்கா புறா தானே, நம்ம என்ன இது கூட பார்க்கலனாக்கா நம்ம அப்புறம் எதுக்கு, நம்ம தைரியமாக இருக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துப்போம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த புறா வந்து நம்மளுக்கு மெடிக்கல் பில் பே பண்ண போகிறது கிடையாது, நம்மளோட பேரண்ட்ஸ் தான் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ஒரு கஷ்டத்தை நீங்கள் கொடுக்காம பார்த்துக்கோங்க. And one more thing fam, இந்த ஜெர்மன் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கண்ட்ரியில் இருக்கிற மொத்த பேர்ட்ஸுமே வந்து கில் பண்ணுறதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது என்ன ரீசன்ட்டு கேட்டிங்கன்னா இந்த ஒரே ஒரு ரீசன் தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் கிடையாது, அவங்க வந்து அங்கேயே வளர்ந்து ப்ரீடாகி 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 அதிகமாகிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் அந்த கண்ட்ரிக்குமே ப்ராப்ளம் அப்படின்ட்டு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயமே நம்ம ப்ராப்பராக தெளிவாக க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணி பக்கா வச்சுருன்றப்போ எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ஸோ நீங்களுமே தெளிவாக பாருங்கள். தெளிவாக பார்த்து உங்கள் கேஜை க்ளீன் பண்ணுறப்ப தயவு செஞ்சு மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள், அடிக்கடி சானிடைஸ் பண்ணிக்கோங்க. நான் பேசுகிறது உங்களை ஏதாச்சும் ஹர்ட் பண்ணுற மாதிரி இல்லை ஏதாச்சும் ஷோ ஆன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாமே உங்களோட ஃபேமிலி நன்மைக்காக, உங்களோட நன்மைக்காக தான். இதனால் எனக்கு எந்த ஒரு பெரிய யூஸும் கிடையாது. ஸோ தயவு செஞ்சு பத்திரமா இருங்க, ஓகேவா? அண்ட் நானுமே நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தேன். நிறைய டாக்டர்ஸ் வந்து இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் வீட்டில் வளர்க்காதீங்க, வளர்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வரும், இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும் அப்படின்ட்டு நிறையா கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பட் நீங்கள் யாருமே அதை காது கொடுத்து கேட்க மாட்டீங்க, நீங்கள் எல்லாருமே அதை எமிடேட் பண்ணுறீங்க. Fam, I just want to say one more thing to all. Actually அவங்கள விட நம்ம கம்மியாக தான் படிச்சிருக்கோம். அவங்க ஏதாச்சும் சொல்கிறாங்கன்றப்போ நம்ம நல்லதுக்கும் இருக்கலாம். ஸோ தயவு செஞ்சு அதையும் காது கொடுத்து கேளுங்க. யாருமே இமிட்டேட் பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயமும் அவங்க எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. அண்டு நாங்கள் வந்து நம்மளுக்காக நீ வீட்டில் புறா வளர்த்தா அவங்களுக்கு என்ன, வளர்க்கலாம் அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்ட்டு தானே சொல்கிறாங்க. ஸோ ரீல் வந்து எல்லாருமே போடலாம், இது நல்லா இருக்கே அப்படின்ட்டு போடலாம். உயிருக்கு முன்னாடி அதெல்லாம் சும்மாங்க. ஸோ கெத்துக்காக எதையும் பார்க்காதீங்க fam. And I just want to say this thing to all. நீங்கள் எல்லாருமே கரெக்டாக இருப்பீங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். நான் நல்லா முடிஞ்ச அளவுக்கு இது ஒரு அவேர்னஸ் மாதிரி தான் சொல்லியிருக்கேன். ஸோ இதுலேருந்து திருந்துறதும் திருந்தாததும் உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் எல்லாமே மாறுவீங்க, திருந்துவீங்கன்ட்டு நினைக்கிறேன். பேர்ட்ஸை கொஞ்சம் கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கோங்க எல்லோரும், ஓகேவா? அதுக்கு அடுத்து தான் எல்லாமே. இனி உங்கள் பேரண்ட்ஸுமே உங்களை ஸ்டாப் பண்ணுறாங்க, மம்மி இந்த மாதிரி இதனால தான் டிசீஸ் வருதா, ஸோ நான் இந்த விஷயத்துலலாம் கரெக்டாக இருக்கேன், இனி மாஸ்க் போட்டு நான் பேர்ட்ஸ் கிட்ட போகிறேன், ப்ராப்பராக பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி இருந்தேன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படின்ட்டு உங்கள் பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணுறீங்கன்றப்போ அவங்களும் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. And then stay tuned fam, பத்திரமா இருங்க. பாய்.